இதுக்கு தானே நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எப்போ பண்ணுவீங்க, வீட்டுக்குள்ள எப்போ கண்டென்ட் ஆரம்பிக்கும், யார் யார் தன்னோட முகங்களை வெளியே காட்டி வன்மங்களை தெரிவிப்பாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா அந்த ஒரு சம்பவம் இந்த வாரம் நடக்க போகுது. என்ன அப்புறம்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள ஹவுஸ் ஸ்வாப்பிங் பண்ண போறாங்க. எப்படி ஹவுஸ் ஸ்வாப்பிங் பண்ண போறாங்க ப்ரோ? என்ன ப்ரோ இது வாரம் வாரம் நடந்துட்டு தான் இருக்கு. என்ன ஸ்வாப்பிங் என்ன, ஆண்கள்ல இருந்து ஒருத்தவங்க பெண்களுக்கும், பெண்கள்ல இருந்து ஒருத்தவங்க ஆண்களுக்கும் அதானு கேட்டீங்கன்னா அது இல்ல ப்ரோ, அதெல்லாம் நார்மலா நடக்கிறது தானே. மொத்தமாவே ஸ்வாப் பண்ண போறாங்க. ஆண்கள் அணி இருக்காங்கல்ல, அவங்க மொத்தமா பெண்கள் பெட்ரூம்க்கும், பெண்கள் அணி இருக்காங்கல்ல, அவங்க மொத்தமா ஆண்கள் பெட்ரூம்க்கும் வர போறாங்க. அப்படி வந்தாங்கன்னா ஆல்ரெடி ஆண்கள் கையில என்னென்ன பவர் இருந்துச்சோ அந்த பவர் மொத்தமா இப்ப பெண்கள் கைக்கு போயிரும். இதே பெண்கள் கையில என்னென்ன பவர் இருந்துச்சோ அது ஆண்கள் கைக்கு போயிடும். பவர் பெருசா இல்ல, பவர் இல்லாம பீஸ் போய் தான் கிடந்துச்சு அங்க. பட் இவனை பல்பு போட போறான்ல, ஃபீஸ் போட போறான்லாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஆண்கள் கொஞ்சம் கிரியேட்டிவா யோசிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இருந்தாலும் பெண்கள் கண்டிப்பா தரமான சம்பவம் பண்ணுவாங்கன்னு எனக்கு ஹோப் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை ப்ரோ, ஒரு 40 நாட்களா நம்ம என்ன கவனிச்சுட்டு இருந்தோம், ஆண்கள் வெறுமனைக்கு டாஸ்க்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. கோட்டை தொட்டா டாஸ்க்கு, கோட்டை தாண்டி வந்தா டாஸ்க்கு, சாப்பாடு செய்யணும் டாஸ்க்குன்னு சொல்லிட்டு டாஸ்க்கு டாஸ்க்கு டாஸ்க்குன்னு உருட்டி உருட்டி ஒரே டாஸ்க்கை ரிப்பீட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நமக்கே போர் அடிச்சுட்டு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் ஆரம்பிக்கும் போது ஒன்று சொல்லியிருந்தாங்க, 106 நாள் வரைக்கும் இதுதான் கண்டென்ட், இதுதான் உங்க பெட்ரூமா இருக்கும், ஸோ கரெக்டா செலக்ட் பண்ணுங்க, பார்த்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. ஏன்னா 106 நாட்கள் கரெக்டா நீங்க எடுக்கிற ஆட்கள் கரெக்டான கண்டென்ட் கொடுக்கணும், கரெக்டான டாஸ்க்கை கொடுக்கணும்னு சொல்லி பேஸ் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஆனா ஆண்கள் அதை கரெக்டா பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு முதல் 3 வாரத்துக்கு சூப்பரா பண்ணாங்க, நமக்கே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா அப்படி வர வர அந்த கல்லு தேஞ்சு கட்டருமான கதை மாதிரி தலைவன் வந்து டாஸ்கே கொடுக்க மாட்டேங்கான. ரொம்ப ஈஸியான டாஸ்க் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நொண்டி அடிச்சு வா, தண்ணி குடி, முடிட்டு நில்லு, வாயை மூடிட்டு உட்காரு அப்படின்னு மாதிரி ரொம்ப மொக்கையான டாஸ்க் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது பிக் பாஸே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சார். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ்க்கான டிஆர்பிங்கிறது ஃபுல்லா டவுன் ஆயிட்டு, ஓகேவா, டிஆர்பிங்கிறது ஃபுல்லா டவுன் ஆயிட்டு. சரி ப்ரோ, இப்போ ஹவுஸ் ஸ்வாப் பண்ணா மட்டும் சரியாயிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சரியாகும், நிறைய பிரச்சனைகள் வெடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் நமக்கு டிஆர்பி டவுன் ஆனதுக்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம அந்த டீம் தான், பிக் பாஸ்க்கான டீம், அந்த கிரியேட்டிவ் டீம் தான். அந்த டீம் ரொம்ப மொக்கையா போகுதுன்னு சொல்லிட்டு அந்த டீமை மொத்தமா வெளியே எடுத்துட்டு பழைய சீசன் நம்ம சீசன் 6உம் சீசன் 7உம் பண்ண டீமை தான் உள்ள விட்டுருக்காங்களா. சீசன் 6 சூப்பரா இருந்துச்சு, பட் சீசன் 7 பொறுத்த வரைக்கும் பயங்கரமா இல்ல. பட் அந்த டீமை பொறுத்த வரைக்கும் சீசன் 7 தான் ஃபுல்லா பண்ணதா கேள்விப்பட்டேன். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு சீசன் 7 மாதிரி சீசன் 8 இப்போ இருக்கும் போது சீசன் 7ல அப்படி என்ன பயங்கரமா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அவங்ககிட்ட டாஸ்க் பெருசா இல்ல, டாஸ்க் நார்மலா தான் இருந்தா அவங்க வெறும் ஸ்பான்சர் டாஸ்க் மட்டும் தான் ஃபுல்லா நடத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா சீசன் 7 பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஸ் இருந்தாங்க. ஸோ ஸ்பான்சருக்கான டாஸ்க் மட்டும் தான் அதிகமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் இவங்க கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்கு ப்ரோ. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி சீசனே ஒரு 2-3 பேரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள மட்டும் ஹைலைட் பண்ணி அவங்கள மட்டுமே சண்டை போட வச்சு அவங்கள மட்டுமே கொண்டு போயிட்டு இருப்பாங்க. எடுத்துக்காட்டு லாஸ்ட் சீசன் பாத்துக்கோங்களேன், யார் அதிகமா வெளியே தெரிஞ்சா அர்ச்சனா தெரிஞ்சாங்க, ஃபர்ஸ்ட் பிரதீப் தெரிஞ்சாங்க, அதுக்கப்புறம் மாயா தெரிஞ்சா, அதுக்கு அடுத்ததா பூர்ணிமா, விஷ்ணு, இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் வெளியே தெரிஞ்சாங்க. கரெக்டா? சோ இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் தான் கடைசியில எங்க வரைக்கும் வந்தாங்க, டாப் 5 வரைக்கும் வந்தாங்க. சோ இப்பவும் அதுதான் பண்ண போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க ஹைலைட் பண்ணி ஒரு 3 பேர் 4 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள வச்சு மட்டுமே சண்டை எடுக்க போறாங்க.
அவங்கள வச்சு மட்டுமே சண்டை எடுக்க போறாங்க. அது மட்டும் தான் ஹைலைட் ஆக போகுது. முக்கியமா இதுல பிக் பாஸ்க்கான மேட்டர் என்ன சொல்லியிருந்தாரு, அந்த ஃபர்ஸ்டே சொல்லணும்னு நினைச்சா மறந்து எங்கேயோ டாபிக் போயிட்டு இருக்கேன். பிக் பாஸ் இந்த வீட்டுக்கு வந்தா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, இந்த கோடை இந்த வீடை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும், எந்த வீடை நீங்க எடுக்க போறீங்களோ அதை கரெக்டா எடுத்துக்கோங்க. 106 நாள் வரைக்கும் நீங்க அதுக்குள்ளதான் இருந்தாகணும், அதை நீங்க பேஸ் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொல்லும் போது இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிரிச்சிருந்திருப்பாங்க. ஆண்கள் இந்த பக்கம் பெண்கள் அந்த பக்கம் எடுத்திருப்பாங்க. சடனா பிக் பாஸ் மாத்துறதுக்கான காரணம் என்ன, டிஆர்பி இல்லை, இவனை சரியா பண்ணல. ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஸ்வாப் கொடுத்தா மட்டும்தான் டிஆர்பி வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பெண்கள் கைக்கு பவர் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஒரு 3-4 பேரை மட்டும் தான் ஹைலைட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஹைலைட் பண்ணப்படுவாங்க நான் சொல்றேன். இதே ஆண்கள் அணியில முத்துக்குமரன் கண்டிப்பாக ஹைலைட் பண்ணப்படுவான். வரப்போற நாட்களில் எனக்கு தெரிஞ்சு ராணோ ஹைலைட் பண்ணப்படுவான். அதுக்கு அடுத்ததா பார்த்தா அருண் வந்து மோஸ்ட்லி ஹைலைட் பண்ணப்படுவான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 3 பேர் மேல மட்டும்தான் நம்பிக்கை இருக்கு. ஆண்கள் சைடில் பார்த்தா 3 பேர் மேல மட்டும் தான் நம்பிக்கை இருக்கு. பெண்கள் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சிறகடிக்க ரெடியா இருக்காங்க. எப்படி எல்லாருமே ரெடியா இருக்காங்க? ஏன்னா அவங்களுக்கு தேவை கண்டென்ட், அவங்களுக்கு தேவை டாஸ்க். அவங்க ஏதாவது ஒரு வகையில டாஸ்க் கொடுத்து ஆண்களை வந்து வெறுப்பேற்றணும் தான் இருந்தாங்க. அதுக்காண்டி தான் அந்த லிவிங் ரூம்க்கு வர்றதுக்கே டாஸ்க் கொடுக்கறதுக்கு அவ்வளோ முக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவோம்னு சொல்லி ஒரு டாஸ்க்காகவே மாத்துறாங்க. ஸோ அது இப்போ ஒரு டாஸ்க்காக மாறி இருக்கு. ஸோ அந்த வகையில் அந்த பழைய டாஸ்க் தான் இப்போ ஒர்க் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லை. இதுக்கப்புறம் பெண்கள் அணி புதுசாக ரூல் போடுவாங்க, ஆண்கள் அணி ரூல் போடுவாங்க. அதுதான் இங்க மெயின் மேட்ரு. மெயின் மேட்ரு என்னன்னா ரூல் புக்கே மாறும். பெண்கள் அணி தான் இதுக்கப்புறம் ரூல் கொடுக்க போறாங்க. இந்த கோட்டை தாண்டி வரணும்னா என்ன பண்ணும், கிச்சனுக்கு வரணும் என்ன பண்ணும், தண்ணிக்கு என்ன பண்ணும், ஸ்டோர் ரூம்க்கு என்ன பண்ணும், எல்லாமே பெண்கள் அணி தான் முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு டாஸ்க் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களோட கெஸ்ட் டாஸ்க் கொடுக்க வேணாம், நார்மலா வச்சுக்கலாம், எல்லாமே பெண்கள் அணிக்கான முடிவு. அதே மாதிரி தான் ஆண்கள் அணி. எனக்கு தெரிஞ்சு இந்த லிவிங் ரூமை ஒரு கண்டென்ட்டா மாத்துவாங்க. லிவிங் ரூம், கன்வென்ஷன் ரூம் ரெண்டையுமே ஒரு கண்டென்ட்டா மாத்தி ஒரு டாபிக்கை கொண்டு வருவாங்க. ஸோ ரெண்டு பேர் கையிலையும் பவர் இருக்காதான் நான் பாக்குறேன். எனக்கு தெரிஞ்சு நான் பாக்குறேன். ஏன்னா பெண்கள் அணி வந்து இந்த லிவிங் ரூமை ஒரு டாஸ்கா மாத்துறதுக்கு ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டாங்களே, அந்த ஒன்றை வச்சே இவனை வந்து ஆமா நீங்க ஆல்ரெடி டாஸ்க் பண்ண பாத்தீங்களா, நாங்க டாஸ்க் பண்ணோம்ல, அப்ப ஏன் நாங்க இப்ப பண்ணாம நீங்க பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவனை கண்டிப்பா மண்டையை கழுவி பண்ண வச்சிருவான். சரியா? சோ ரெண்டு பேர் கையில பவர் இருக்கு. ஆனா அதிகபட்சமா பெண்கள் கைக்கு பவர் போக போகுது. சோ இந்த பவர் பெண்கள் கைக்கு போறதுனால பெண்களோட கை ஓங்குமான்னு கேட்டீங்கன்னா ஓங்கும். அதே மாதிரி கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆண்கள் கை ஓங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, மொத்தமா அழிஞ்சு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிம்பிளா எடுத்துக்கிட்டீங்கன்னா முத்துக்குமரன் அந்த கோட்டை தாண்டறதுக்கு டாஸ்க் பண்ணிடுவான். அப்படியே முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் கோட்டை தாண்டணுமா டாஸ்க் பண்ற பாட்டு பண்ணிடுவான். அதே அருண் பண்ணுவானான்னு கேட்டா பண்ண மாட்டான். அருண் கண்டிப்பா பண்ண மாட்டான், அவன் பிரச்சனை பண்ணுவான். ஏன்னா சாதாரணமா வெறும் 30 செகண்ட்ல அந்த லிவிங் ரூம்ல அந்த சோஃபால இருந்து எந்திரிச்சு நடந்து வரணுங்கிறதுக்கே என்னால முடியாது, ஓடணும், அது மூச்சு வாங்கணும்னு சொல்லிட்டு தலைவன் பண்ணான். சோ அந்த வகையில அருண் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில பயங்கரமா ஒரு டாஸ்க் பெண்கள் கொடுக்குறாங்கன்னா அவன் பண்ண மாட்டான். பண்ணாம அதுல இருந்து ஒரு ஒப்பாரி வைப்பான், கண்டிப்பா சண்டை வரும். இந்த வரப்போற வாரங்கள் பஞ்சாயத்து இருக்க போகுது. அதுக்கு அடுத்தது எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவான். அவன் ஒரு பயந்தாங்களே போய் அவன் உடனே போயிட்டு பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு போயிடுவான். அவன் நக்கலா பண்றேன், காமெடி பண்றேன் என்னத்தையோ பண்ணிட்டு போயிடுவான். சத்யா எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்னு நினைக்கிறேன். முதல் ஒரு 4 நாட்கள் கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணுவான். அதுக்கு அடுத்த போக போக மண்டக்கு இருக்காய் அவனும் பண்ண மாட்டான். ரஞ்சித் அவர்கள் எப்பவும் போல பல்ல இழிச்சுட்டு பண்ணிடுவாரு, அது நமக்கு பிரச்சனை இல்ல. ஜெஃப்ரி எப்பவும் போல பண்ணிடுவான். எனக்கு தெரிஞ்சு மாட்ட போறது ராணுவம் அருண் தான் மாட்ட போறாங்க. ராணுவம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராணுவ கொஞ்சம் துரு துருன்னு இருக்கான். அவனுக்கு சில விஷயங்கள் புரியுதா வாங்குதானே தெரிய மாட்டேங்குது. ஆனா துரு துருன்னு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கான். ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ராணுவ ஒரு டாஸ்க் கொடுத்து ராணுவ கோட்டை தாண்டமா இதை பண்ணு அதை பண்ணுங்கும்போது ஒரு 2 நாள் பண்ணுவான், 3ஆம் நாள்ல இருந்து பண்ண முடியாது, அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது, நீங்களும் நிறைய சொன்னீங்களா, நீங்களும் எங்க டைப்லாம் சொல்லிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பழைய பஞ்சாயத்து எடுத்து வந்து பண்ணுவானு எனக்கு தோணுது. இதுல பேக் ஃபயர் ஆக போறது பெண்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் வந்து ஏதாவது டாஸ்க் கொஞ்சம் டிஃப்ரெண்டாவோ இல்ல பயங்கரமா கொடுத்தா ஆண்கள் அந்த விஷயத்துக்கு பயங்கரமா சண்டை போடுவாங்க. ஏன்னா பெண்கள் ஆல்ரெடி சண்டை போட்டிருக்காங்களே இந்த மாதிரி. ஸோ அதனால ஆண்கள் சண்டை போடுறதுக்கு தயங்கவே மாட்டானுவ, கண்டிப்பா பஞ்சாயத்து ஆக்கிடுவானு, உருவாக்கி பெரிய பிரச்சனை ஆக்கிடுவானு. இவங்க என்னடா ஸ்ட்ரைக் பண்ணாங்க, நாங்க ஸ்ட்ரைக் பண்றோம் பாரு அப்படின்னு மாதிரி கண்டிப்பா ஸ்ட்ரைக் மேட்டர்லாம் பண்ணி பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு எனக்கு தோணுது. பட் இந்த வகையில நான் ஆண்கள் சைட்ல என்ன பேக் ஃபயர் இன்னொன்னு சொல்றேன்னா, மேபி இறங்கி போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. எப்படி இறங்கி போய் நாங்க பண்றப்பா இந்த டாஸ்கா சூப்பர், நாங்க அதை பண்றோம், இந்த டாஸ்கா நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இறங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல பெண்கள் அணியில என்ன பேக் ஃபயர் இருக்குன்னா, ஒரு சில பேர் வந்து தன்னோட ஈகோவை இங்க சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காண்டி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுதான் நம்ம ஆனந்தி அப்புறம் நம்ம தர்ஷிகாலாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கண்டிப்பா ஒரு ஈகோல சுத்திட்டு இருக்காங்க. அந்த ஈகோவை இங்க தீர்த்துக்கணும், அந்த ஈகோக்கு ஒரு பசி போடணும்னு சொல்லிட்டு இங்க தனிப்பட்ட முறையில யாரா மாட்டும் போது அவங்கள வச்சு கண்டென்ட் பண்ணுவாங்க. அந்த கண்டென்ட் கண்டிப்பா ஹைலைட் பண்ணப்படும், ஒரு பிரச்சனையா மாறும். ஸோ அதனால இப்பவே சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு டாப் 5 டிசைட் பண்றேன். இந்த டாப் 5 வருமானு எனக்கு தெரியாது. நான் ஒரு டாப் 4 சொல்றேன், டாப் 5 கூட இன்னும் எடுக்கல, ஒரு டாப் 4 சொல்றேன். இந்த டாஸ்க்கை கரெக்டாக யூஸ் பண்றது இவங்களாம் யூஸ் பண்ண நினைக்கிறேன். இல்ல முத்துக்குமரன் கண்டிப்பா வந்துருவான். அதுக்கு அடுத்தது எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் வந்துருவாங்க, அதுக்கு அடுத்து சௌந்தர்யா வந்துருவாங்க, அதுக்கு அடுத்து ராணோ. இந்த 4 பேர் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு வகையில தவுண்டு வரப்போறாங்க. இந்த 4 பேர் தான் டாப் 5ல இருக்க போறாங்க. என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா மத்த யாருமே எனக்கு தெரிஞ்சு பெருசா தெரியல. இப்போ மஞ்சரி டாஸ்க் கொடுப்பாங்க, பட் அவங்களோட டாஸ்க் திங்கிங் எப்படி இருக்குன்னா, பெண்களை பத்தி பாராட்டி ஒரு 10 வார்த்தை சொல்லுங்க, திருக்குறள் ஒரு 10, அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஒருத்தரை பிசிக்கலி கஷ்டப்படுத்துறதோ இல்லை மென்டலி கஷ்டப்படுத்துறதோ வேணாம், நான் கொடுக்கறத நீ சொல்லு, அந்த மாதிரி அவங்க ரொம்ப நீட்டா வச்சிருக்காங்க. பட் மற்ற ஆட்கள் அப்படி நீட்டா இருப்பாங்களே அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லாம் ஒரு வன்ம மோட்ல இருக்காங்க. முக்கியமா நம்ம 200% அக்கா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் 400 500% போவாங்க. சிசி இந்த வாரம் கூடிரும் நான் நினைக்கிறேன். சிசி கூடி எங்க அக்கா அடி பறத்த போறாங்க. ஸோ நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இதை எப்படி எப்படி யூஸ் பண்ண போறாங்க, என்ன மாதிரி போக போக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த ஸ்வாப் அப்படிங்கிறது மேபி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, இல்ல நாளைக்கு நம்ம அதை பார்த்துடலாம் நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் ஸ்வாப் ஆக போகுது. பட் இந்த ஸ்வாப் வந்து ஃபுல்லா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 80 நாளுக்கு அப்புறம் சும்மா விட்டுருவான்னு தோணுது. ஏன்னா 40 நாளுக்கு அப்புறம் மாத்திருக்காங்க அப்படிங்கும்போது 80 நாளுக்கு அப்புறம் ஃபுல்லா விட்டுருவாங்க, நார்மலா இருந்துக்கோங்கன்னு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த சீசன்ல பிக் பாஸும் கரெக்டாக வாக்கு கொடுக்க மாட்டேங்காரு, வீட்டுக்குள்ள இருக்கணும் வாக்கு கொடுக்க மாட்டேங்காங்க, வெளியே வந்து ஹோஸ்ட்டும் கரெக்டாக வாக்கு கொடுக்க மாட்டேங்காங்க, யாருமே அவங்க வாக்கு கொடுத்த வாக்கை கூட கரெக்டாக காப்பாற்ற மாட்டேங்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கு, என்ன மாதிரி நடக்கு, எங்க போகுது, எது போகுது. இதுல எனக்கு என்ன இப்போ தோணிச்சுன்னா, இடையிலேயே பெண்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஹவுஸை ஸ்வாப் பண்ணிக்கலாம். எப்படி அந்த இது ஒன்று கேட்டிருந்தானுல, வீக்லி வந்து நாமினேஷன் அப்படிங்கிறத எங்களுக்கு கொடுக்கணும், ஆண்கள் வந்து ஆண்களை யாரையும் நாமினேட் பண்ணக்கூடாது, அப்படி நாங்கள் நாமினேட் பண்ண உடனே ஹவுஸ் ஸ்வாப் பண்ணிக்கலாம். மேபி அப்போவே ஹவுஸ் ஸ்வாப் பண்ணியிருப்பாங்கன்னா கண்டென்ட் அப்போவே மாறி இருக்கும்னு எனக்கு தோணுது. பட் பார்க்கலாம், டீம் மாறி இருக்காங்க, ஏதாவது பண்ணுறான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி என்ன உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம Kamal போட்டு அடுத்த.